ஜூன் மாதம் இருபத்து ஏழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை. மறையுறை சிந்தனை. இறைவன் இஸ்ரயேல் என்னும் ஒரு இனத்திற்கோ இல்லை கத்தோலிக்க திருச்சபை என்னும் ஒரு மதத்திற்கோ மட்டும் உரிமை சொத்தல்ல. மாறாக உலகின் கடைக்கோடியில் வாழும் எளியவனுக்கும் தந்தையாயிருக்கின்றார். நிலை வாழ்வை நாம் உரிமை சொத்தாக்கி கொள்ள வேண்டுமென்றால் இறை ஆட்சியின் விழுமியங்களை இடர்கள் பல புயலென வந்தாலும் தன்னிலை மாறாமல் நேரிய மனிதராய் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை அறிவிலி போலிராமல் இறை வார்த்தை என்னும் பாறையை அடித்தளமாய் கொண்டிருக்க வேண்டும். நற்காரியங்கள் புரியாமல் தீமையிலே வாழ்ந்து வந்தோம் என்றால் தீர்வை நாளில் நாம் ஆண்டவரே உம் ஆலயத்திற்கு நாங்கள் வந்தோம், திருப்பலியில் பங்கேற்றோம், திவ்ய நற்கருணையை உட்கொண்டோம் என்று புலம்பினாலும் ஆண்டவர் நம்மை பார்த்து என்னை விட்டு அகன்று போங்கள் என்றே கூறுவார்.